அடுத்ததாக அனுபவ உரையை பகிர்ந்து கொள்ள மத்திய ரிசர்வ் காவல் படை ஆ.சீனுவாசன் ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த மேடையில் பேசுகிற இதெல்லாம் நமக்கு சரியாக வாய்ப்புகளும் இல்லை, நமக்கு தெரியவும் வரல. முதல்ல என்னை ஈன்றெடுத்த என் அம்மாவுக்கு தலை தாழ்த்திய வணக்கம். அது ஏன் அப்படின்னா, கொஞ்சம் நாங்கள் வறுமையாக வாழ்ந்த காலங்கள் அது. எங்கள் அப்பா கொஞ்சம் சரக்கெல்லாம் அடித்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய ஒரு ஆள். எனக்கே தெரியாது நான் போய் அதில் செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு. அப்போல்லாம் இது இராணுவமா துணை இராணுவமா அப்படின்னு எனக்கு அது தெரியல. நான் போய் செலக்ட் ஆனப்போ எங்கள் அப்பா சொன்னார், நானும் தான் போய் மிலிட்ரியில் செலக்ட் ஆனேன், ஆனால் எங்கள் அம்மா வந்து நீ ஒரே புள்ள, நீ வந்திருப்பா அப்படின்னு என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஏ வேணாண்டா, எதுக்குடா, வேறு ஏதாவது கரண்ட் ஆஃபீஸில் கூட வேலை வாங்கிடலாம்டா, ஏதாவது செஞ்சிட்றா அப்படின்ட்டு. ஆனால் என் அம்மா சொல்லிச்சு, என் வீட்டுக்காருக்கு தான் அந்த இது இல்லை, ஆனால் நீ போ, வந்து நீ தாய்க்கு தலைப்புள்ளையாக இருந்தாலும் உனக்கு கீழே எல்லாம் சின்னவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அதுக்கு முக்கிய பங்கு வந்து நீ தான் வந்து கொடுக்கணும், அதனால் நீ கண்டிப்பாக நீ போகணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வறுமை இருந்தது. என் அம்மா வந்து இப்போ நீங்கள் நிறையா ஹிஸ்ட்ரியில் கூட பார்ப்பீங்க தாலி தான்ட்டு, இதுவும் தாலி தான். தாலியில் இருந்த அந்த இதை எடுத்து வச்சு தான் என்னை வந்து அந்த கோர்ஸுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதெல்லாம் போய் சேர்ந்தோம் கொண்டோம், எல்லாம் நல்ல விதமாக தான் நடந்து முடிஞ்சுது. ட்ரைனிங் எல்லாம் பண்ணி காஷ்மீரில் போஸ்டிங் ஃபஸ்ட்டே போட்டாங்க. எந்த ப்ரிப்பரேஷனுமே இல்லை, மனசில் வந்ததை தான் அப்படியே சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி அஞ்சாம் தேதி இந்த ஜிடி ரேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் டியூட்டி. அந்த டியூட்டி ரொம்ப டஃப்பாக இருக்கும். காஷ்மீரில் நம்ம பனிக்கினிலாம் எதுவுமே பார்க்கலல்ல, ஸ்னோ பூட் மாட்டி அப்படி நின்று இப்படி நின்று பார்க்குறதுக்கு பயமாக இருக்கும் வேறு. உண்மையிலே நிஜமாகவே பயம். ஏன் அந்த பயம் அப்படின்னா, இந்த ஆப்கானிஸ்தான் அந்த மற்ற இதர நாடுகள்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஏழு அடி உயரம் இருக்கிறோம் தீவிரவாதிங்க. நம்ம பக்கத்தில் நின்னாலே நம்ம பார்த்தாலும் என்ன நம்ம ஒரு மாதிரி தெரியுமே. நாங்கள் ரோடு ஓப்பனிங் போகும்போதெல்லாம் பார்க்குறது தீவிரவாதம் ரொம்ப கடுமையாக இருந்தது அப்போது. அங்கே ஏகே போட்டின் ரைஃபிள் மாட்டின்னு ரோட்லேயே நிற்பான். நான் அப்படிலாம் நினைப்பேன் நான். ஆனால் இருந்தாலும் மனசில் தைரியம் இருக்கும் எனக்கு. முதல்ல அடித்தா மொதல் கோலியில் என்ன அடிச்சிரு, ரெண்டாவது கோலியில் நான் தப்பிச்சுன்னா ஒருத்தனும் கூட விட மாட்டேன் அடிப்பேன்ற தைரியம் என் மனசில் அப்பயும் இருந்தது.
அப்படி இருப்ப ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரியில் எனக்கு ஃப்ரண்ட்டில் மோர்ச்சாவில் டியூட்டி போட்டிருந்தாங்க. அப்போ அபு சலீம் அப்படின்னு ஒருத்தரை வந்து தூக்கில் போட்டிருந்தாங்க, போட்டாங்க இப்போ ரீசண்டாக. நாங்கள் ஒரு ட்ரைனிங் அதான் நாங்கள் ஒரு இந்த கவுண்டர் இன்சர்ஜென்சி டியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க அப்போல்லாம். அதெல்லாம் முடிஞ்சு கேம்பில் இருக்கிறப்ப ரோடு ஓப்பனிங் பார்ட்டி நைட்லேயும் போவோம் நாங்கள். அப்படி போகும்போது எதேச்சியாக ஒரு பையன் வெளியில் வரான், நாங்கள் அவனை கன்னில் இது பண்ணுறோம். அந்த ஸ்குவாட் அப்படின்னு டீட்டெயில் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து நீங்கள் தான் இன்றைக்கி ஸ்குவாட் அப்படின்னு. என்கிட்ட ராஜேந்தர் சிங் பரிஹார் அப்படின்னு ஒரு மத்திய பிரதேச சேர்ந்தவர், எயிட்டி ஃபைவ் பர்த்தி, என்னை விட சீனியரு, புதுசாக கல்யாணம் பண்ணி இருக்கார். அதனால் சொல்கிறாரு, டேய் சினா, டேய் நீ போடா இன்றைக்கி ஸ்குவாடு, நான் வர கல்யாணம் புதுசாக பண்ணியிருக்கிறேன்டா அப்படின்ட்டு. ஆ நான் அதுக்கு நான் நான் போகிறேன் வாப்பா அப்படின்ட்டு முன்னாடி முன்னாடி போகிறேன் நான். ஸ்குவாடில் முதல் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு தெரியும், ஸ்குவாடில் நம்பர் ஒன்னில் போகணுன்னா துல்லியமான ஃபயர் இருக்கணும், துணி கொஞ்சம் துடுக்காக இருப்பேன்ல அப்படி. அப்போ போ போகிறோம் நாங்கள் ஃப்ரண்ட்டில். போகும்போது அந்த பெட்டாலியன் வந்து தமிழ் மக்கள் அதிகமாக இருக்கிற இடம்ன்றதுனால என் கூட பின்னாடி தமிழ் மக்கள் இருப்பாங்க. நாங்கள் தமிழில் தான் பேசுவோம் அதிகமாக. அப்படி பேசுகிறப்ப இந்திக்காரங்களுக்கும் மற்றவங்களுக்கும் அது புரியாதுன்றதுனால தமிழில் ஒரு கோடு மாதிரி, ஏன்னா அப்போல்லாம் தப்பாக நினைக்கக்கூடாது, எல்டிடி அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அதனால் அந்த மனசில் ஒரு எழுச்சி இருக்கும். அப்படி போகும்போது சொல்கிறேன், டேய் ஜோசப்பு இந்த மாதிரிடா நான் முன்னாடி இருக்கிறேன், நீ ரைட் சைடில் வா, ஏன்னா ரவுண்டு கிண்டு வந்ததுன்னா ரெண்டு பேரையும் போட்டுற போகுது அப்படின்னு போவோம் நாங்கள். அப்படி போகும்போது ஒரு பையனை நாங்கள் தடுக்கிறோம், பார்க்குறோம், அவனை பிடிக்கிறோம், பிடிச்சோம் கொண்டு வந்தோம். அவன் சொல்கிறான், இந்த மாதிரி லைவான கதை தான் சொல்கிறான், இந்த மாதிரி நான் உனக்கு இருக்க தான்ப்பா வெளியில் வந்தேன், என்னை வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து ஆனால் என்னுடைய தங்கையும் அக்காவும் பின்னாடி சிறைப்பட்டு கிடக்குறாங்க தப்பாக தீவிரவாதம் என்ற பேரில். அப்போ ஒரு ஒரு ஒருத்தர் வந்து நிறைய மாருதி கார்கள் நிரம்பி இருக்குது, அதுக்கு நடுவில் அவர் வந்து அந்த அந்த பொண்ணு இது பண்ணி அப்படியே இருக்காருன்னு வைங்களேன். அப்போ போய் நாங்கள் போயிட்டு அப்புறம் கோடன் பண்ணி அவங்கள பிடிக்கிறோம். பிடிச்சி கொண்டு வந்து இந்த அவரை கொண்டு வரும்போது அவர் சொல்கிறாரு, மேலெல்லாம் கையை காலெல்லாம் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிப்சி, அந்த ஜிப்சினுடைய டோரை திறந்து ஃப்ரண்ட்டில் பேக்கில் இருக்கிற டோர் கதவை திறந்துட்டு அந்த கத்தி வச்சுருக்காப்புல, அதில் கிழிக்கிறாப்புல. கிழிச்சிட்டு அந்த பேக் டோரில் இருக்கிற எல்லா நோட்டும் அப்படியே அடுக்கி வச்சிருக்காரு, கத்த கத்தையாக கத்த கத்தையாக எல்லாத்தையும் எடுத்துக்க எடுத்துக்குன்னு சொல்கிறார். எங்கள் கமாண்டர்கிட்ட சொல்கிறாரு. அவர் ஒரு கன்னியாகுமரியை சேர்ந்தவர், அவர் ஒரு நாயக் பொசிஷனில் இருக்கார், அவர்கிட்ட சொல்கிறார்.
அப்போ நாங்கள்லாம் அதை நோட்டை பார்க்குறோம் கத்த கத்தையாக. அப்புறம் பேக் சீட்டையும் இருக்கிறாங்க, அதுலேயும் ஃபுல்லாக நோட்டு. சரி இதுவும் பத்தலையா, பரவாயில்ல, இந்த பாரு கீழே அதுக்கு உட்காடுறாங்க ஃப்ரண்ட் சீட்டில், அதில் நீட்டாக அறுத்து அதில் எல்லாமே ஏகே ஃபோர்ட்டி செவன் ரைஃபிள், பெரிய பெரிய குண்டுகள், இதெல்லாம் எடுத்துன்னு போய் வெளியில் காட்டு. தூக்கில் போடப்பட்டாரே அபு சலீம், அவர் அவர் சொல்கிறாரு வந்து இந்த மாதிரி இந்த இதெல்லாம் கூட எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் பொய்யா சொல்லி இந்த மாதிரி நாங்கள் பண்ணோம், தீவிரவாதிகளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணால் நாலு பேரை கூட சுட்டுருவேன் அப்படியே சொல்கிறான். நாலு பேரை நான் சுட்டுறேன், நீங்கள் சுட்ட மாதிரி சொல்லுவேன், ஆனால் என்னை மட்டும் உயிரோட விட்டுடுங்க அப்படின்ட்டு. நம்ம தமிழ் க அவர் வந்து கமாண்டர் தமிழ் நாயக் தான். பென்ஷன் போகிறதுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி போகிறாரு, இருபத்தாம் தேதி இந்த இன்சிடென்ட் நடக்குது. அப்பயும் டியூட்டிக்கு வராரு, வேணான்னு சொன்னாலும் கூட வராரு. அதனால் ஒரு மோட்டிவ் அவர்கிட்ட நல்லா பேசுவார், அதனால் நான் போயிருக்கணும்னு வச்சுங்களேன். அப்புறம் கொண்டு வந்து கொண்டு வந்து எடுக்கிறோம் அவரை. அப்புறம் அவரை பிடிச்சி கொண்டு வந்து வச்சிருக்கு. அதனால தான் அந்த ஜனவரி நைன்டி அப்போ அந்த ஃபயரிங் நடக்குது அங்கே, அவரை காப்பாற்றணுன்றதுக்காக தான். எனக்கு ஒன்றும் தெரியல, ஏழு டு ஒம்பது டியூட்டி. நான் கனவு கண்டுன்னு இருக்கிறேன், ரெண்டு மாதம் எப்படி லீவு கொடுத்துருவாங்க, போகிறோம் அங்கே போவோம், பசங்க கூட சுற்றுவோம், அப்படி ஜாலியாக கனவுல நிற்கிறேன். ஃபேக்ட்டு. ஒம்பது மணி கரெக்டாக ஏழு டு எட்டு, அப்புறம் எட்டுலேருந்து அஞ்சு நிமிஷம் அடித்தான் ராக்கெட் லஞ்சிற மேலே. அப்போல்லாம் ஆக்சுவலி அந்த ட்ரைனிங்கில் சொல்லுவாங்க மோர்ச்சாவை விட்டு விடக்கூடாது அப்படின்ட்டு. அது என்னமோ என் புத்தியில் வந்தது, இனி நம்ம மோர்ச்சாவில் தான் அடிக்க போகிறான்னு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவன் தீவிரவாதியாக இருந்தனால அந்த கம்யூனிகேஷனை ஃபெயில் பண்ணுறான். கம்யூனிகேஷன் அந்த அந்த அப்போல்லாம் ஆப்ரேட்டர் ஒயர்லெஸ் இருக்குங்க இல்லையா, கம்யூனிகேஷன் டப் பண்ணிட்டோம்னா ஃபர்தர் எங்கேயும் கம்யூனிகேஷன் பண்ண முடியாது. அதனால் இவங்களை ஈஸியாக எல்லாரையும் அடிச்சிடலாம். அந்த அபு சலீம்னு சொல்கிற அந்த ஆளை வந்து காப்பாற்றணும். ஆனால் அபு சலீம்ன்றவர் அப்போ என் பேர் வந்து ராஜா அப்படின்னு சொல்கிறார். நான் வந்து ஒரு இந்து தான், ராஜான்னு சொல்கிறார் ஒரு பேர். அப்புறம் நாங்கள் வந்து அதான் அந்த டியூட்டியில் இருக்கும்போது அந்த மாதிரி அடிக்கிறாங்க. எனக்கு தெரியல என்ன நடக்குதுன்னு அப்படின்ட்டு. அந்த மாதிரி அடிக்கிறாரு. ராக்கெட் லஞ்சர் ஃபஸ்ட்டில் அடிக்கிறான். அந்த ராக்கெட் லஞ்சரான்னு கூட எனக்கு தெரியல. ரெண்டாவது ராக்கெட் லஞ்சர் அடிக்கிறான். அந்த பேரக்ஸில் ஜவான் தங்கியிருப்பாங்களா அதில், அப்போ தான் தெரியுது ராக்கெட் லஞ்சர். அப்போ தான் நான் கனவுலேருந்து வெளியில் வரேன். ஏழு டு ஒம்பது டியூட்டில் எட்டு மணி வரைக்குமே நான் வீட்டில் பாண்டிச்சேரியில் தான் இருக்கிறேன் நினைவில். அடிக்கிறாங்க. அப்போ வெளியில் அந்த எல்எம்ஜி எடுத்துக்கின்னு நான் வெளியில் வரேன். வெளியில் வரும்போது என் காலில் ஒரு ரவுண்டு பட்டுது போல், எனக்கு தெரில அதில். இப்போ வெளியில் வந்து புது பையன் ஆச்சுங்களே, நான் தான் எண்பத்தி ஒம்போதில் தான் ட்ரைனிங் முடிச்சு போயிருக்கிறேன். நைன்ட்டி ஜனவரி அஞ்சாந்தேதி தான் அந்த இன்சிடென்ட் நடக்குது. மேக்சினை போடுறேன், எடுக்கிறேன். அந்த சில்வர் ஸ்டால்னு ஒரு படம் பார்த்தோம் நம்ம இல்லை, ரைஃபிள் தூக்கி நில்லிங் பொசிஷனில் உட்காந்து கட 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 கடன்னு அடிக்கிறேன். எத்தனை ரைஃபிள் ரவுண்டு போகுது என்ன போகணும் ஒன்றுமே தெரியல. பின்னாடி இருந்து கத்துறாரு, டேய் பாவி, மொத்தமே அஞ்சு அஞ்சு தாண்டா இருக்கும், அதில் நாலு காலி ஆயிடுச்சுடா, சிங்கிள் ஷாட் பண்ணுறா அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் எனக்கு இந்த பிளட்டில் வர்றதே தெரியுது, எனக்கு காலிலேருந்து ரத்தம் வருது அப்படின்ட்டு தெரியல எனக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் அங்கே எல்லா எல்லா டேக்கிள்ஸும் பண்ணோம். இப்போ நீங்கள் இன்னொரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, பென்ஷன் வர போகிற நேரத்தில் அருணாச்சல் பிரதேசில் ஒரு போஸ்டிங் ஆகுது. அங்கே என்ன அப்படின்னா அந்த டெங்கு, மலேரியா, காய்ச்சல் அது இதெல்லாம் வரும்ல. அப்போ நீங்கள் பிரம்மபுத்திரா நதி, அந்த நதி வந்து பார்த்தீங்கன்னா நதியில் எந்த பிரிட்ஜுமே கட்ட முடியாது. ஏன்னா பிரம்மபுத்திரா நதி இறங்கி வரும்போது மழை எந்த அளவுக்கு பெய்யுதோ அந்த அளவுக்கு அடித்து துவம்சம் பண்ணி இந்த ஒரு வருஷம் பார்த்தா இந்த பக்கத்தில் வழி இருக்கும், ஒரு வருஷம் பார்த்தா இந்த பக்கம் வழி இருக்கும். அதனால் பிரிட்ஜிங்களே கட்ட முடியாது. அப்போ நம்ம ஆர்மி தான் வந்து அந்த பிளாடர் சிஸ்டம் போட்டு அதில் ரோடெல்லாம் போடுவாங்க. அப்படி போனால் தந்தேவாடா கரெக்ஷன், இந்த அருணாச்சல் பிரதேசனுடைய லாஸ்ட்டில் போயிட்டு ஒரு இடத்துல இறங்கி அதுக்கப்புறம் வந்து அஞ்சு நதியை பார் பண்ணி நடந்து இது வேறு மூலியமாக போய் தான் வந்து அஞ்சு நாள் நடந்து போய் தான் அந்த சைனா பார்டர் சாக்லா கிராம் அப்படின்ற இடத்துக்கு நம்ம போகணும். அங்கே அங்கே வந்து ஒரு ஜமா நம்மளுடைய ஆள் வந்து ஒருத்தர் கம்யூனிகேஷனில் இருக்கிறவருக்கு வந்து டெங்கு காய்ச்சல் மூலியமாக பாதிக்கப்பட்டு மேலே ஒரு உடல்நலம் சரியில்லாமல் ஆகிட்டார். மேலே ஹெலிகாப்டரும் போகவும் முடியல, அவரை தூக்கிட்டு வெளியில் வர்றது. அவர் எப்படின்னா அந்த அங்கேருந்து கீழே அருணாச்சல் லோடு கேரியர் ஏஎல்சி அப்படின்ற ஒரு டீம் மூலியமாக தான் அவர் கீழே கொண்டு வரணும். அவரை என்ன அதை டீட்டெயில் பண்ணுறாங்க. அதில் நான் போகும்போதே வர என்னடா நம்மளை அந்த இடத்துக்கு போக சொல்கிறாங்க, யாரை கேட்டாலும் போகல போகலன்றாங்க. இப்போ நம்ம சிவகுமார்னு ஒருத்தர், நம்ம சசி சார் மாதிரி அங்கே ரொம்ப நெருக்கமாக இருப்போம். நெருக்கமாக இருந்தாலும் இப்போ என்னதான் அவர் நமக்கு நெருக்கமாக இருந்தாலும் அவர் தோல் மேலே கையை நம்ம போட்டுற முடியாது இல்லை, ஏன்னா நம்மளோட ஒரு சீனியர். அப்போ அவர் வந்து சொல்ல முடியல அவரால். அப்போ நானே சொல்கிறேன், சார் நான் போகிறேன் சார், என்னையே அனுப்புங்க, பரவாயில்ல, என்ன டீட்டெயில் பண்ணுங்க, நான் அந்த இடத்துக்கு போகிறேன், ஏன்னா நம்மளால் அந்த பையன் அங்கே இருக்கிறான், அவன் வரணும் அப்படின்றதுக்காக போட்டிருக்கு. வழிகள் இல்லை, தடங்கள் இல்லை எதுவுமே அப்படின்னு. ரெண்டு நாள் வெயிட் பண்ணுறோம், மூணு நாள் வெயிட் பண்ணுறோம். அப்போ அந்த கம்யூனிகேஷன் மூலயமா அந்த அங்கே இருக்கிற அந்த அவர் அவர் நியூஸ் கொடுத்துனே இருக்கிறாங்க. புக்கார் அது ஜுரம் அதிகமாகினே இருக்குது, எதுவுமே சாப்பிட மாட்றாப்புல, இறக்கும் தருவாயில் இருக்குது. அங்கே உள்ள ஆஃபீஸர் கமாண்டிங் எப்படியாவது போய் ஆகணும்ல, ஊரில் வந்து நாலஞ்சு பேர்கிட்ட சொல்லி பார்க்குறாரு, அவங்க யாரும் ஒன்றும் மதிக்கலை. அப்போது தமாங்கா அப்படின்னு ஒரு லேடி, தமாங்கா அப்படின்னு ஒரு லேடி அந்த இதில் இருக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு இதில். அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து இவரை அந்த வழியை காமிச்சிட்டும் போகிறேன் அப்படின்னு ஒரு பெண் வந்து சொன்னாங்க. தமங்கா அவங்க பேர். அவங்களும் அவங்க கூட அந்த தம்பியும் என்னை இட்டுன்னு போயிட்டு அப்புறம் அந்த இடத்துக்கு அஞ்சு நாள் போகிறோம். ஏன்னா வழியெல்லாம் பாருங்கள், பல மலைகளை கடந்து பல இடங்களில் போய் தான் போகணும். நடுவில் எதுவும் படுக்க முடியாது. மேலே மரத்தில் தான் வந்து அந்த கிளைகளை வெட்டி மேலே தான் படுப்போம். அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு போய் ரீச் பண்ணி அதுக்கப்புறம் அவரை வந்து கொண்டு வந்து வெளியில் கொண்டு வந்துட்டுன்னு வச்சுங்களேன். இப்போ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா, இப்போ எனக்கு கல்யாணம் அப்படின்னு பண்ணுறப்ப ஒரு ஒரு இப்போ பொண்ணு பார்க்க போனால் மிலிட்ரி தரமாட்டோம்பா பொண்ணு இல்லைன்றாங்க. எனக்கு பார்த்தாங்க, திண்டிவனத்தில் பொண்ணு பார்க்குறாங்க, டீச்சர் வேலை செய்கிறாங்க. அந்த டீச்சர் பொண்ணு அவங்க அப்பா சொல்கிறாரு, அம்மா நீ கல்யாணம் பண்ணுவ, நீ விட்டு போயிடுவே, என் பொண்ணை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த பெண்கள் அனைவரும் மிலிட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கு மனைவியாக வந்து அவங்கள வழிகாட்டணும். ஏன்னா பதினெட்டு வயசு சின்ன வயசுலேயே அவன் போயிடுறான், அவனுக்கு உலகமே தெரியல, எனக்கே தெரியல. முடிச்சு நான் வந்தப்ப சுத்தமாக தெரியல எனக்கு. அவங்க தான் எனக்கு வழிகாட்டினாங்க, என் மனைவி தான் எனக்கு வழிகாட்டினாங்க. எப்படி சிக்கனமாக இருக்கிறது. இப்போ நம்ம போனோம்னா மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அரசியல் தெரியாது, எந்த நாடு நடக்குது என்ன நடக்குது எங்களுக்கு தெரியுறது எல்லாமே காலைல இருந்தால் பூட்டு கட்டு, கண்ணை போடு, மேலே இதை வை, ட்ரைனிங் பண்ணி, இதிலே தான் நம்ம நம்ம பொழுது போயிடுச்சு. அப்போ பெண்கள் வந்து இங்கே இருக்கிறவங்க மிலிட்ரிக்காரங்களுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு ஒத்துங்க. ஒத்துக்குனாதான் ஆண்கள் வந்து மிலிட்ரிக்கு போகிறதுக்கு விருப்பப்படுவாங்க. பேட்ரியாசம் அப்படின்றது, பேட்ரியாட்டிசம்ன்றது வந்து கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், பெண்கள் இப்போ ஒரு உதாரணமாக எல்லாத்துலேயும் கெட்ட பேர் எடுத்தாலும் ஆனால் அவன் கிடக்குறான்யா வச்சுன்னு வாழக்கூட லாய்க்கில்லை அப்படின்னு சொல்லிட்டானா தான் ஒரு ஆம்பளைக்கு வந்து ரொம்ப கேவலமான ஒன்று. அதனால் பெண்கள் மிலிட்ரிக்காரங்களை ரிஜெக்ட் பண்ணாதீங்க. ரிஜெக்ட் பண்ணாமல் கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கை கொடுங்க. பெண்கள் கூடவே இருந்து திருமணம் செய்துங்க. இந்த வாய்ப்பு அளித்து என் ஆதங்கத்தை சொல்லிட்டேன். இன்னும் நிறைய இருக்குதான் சொல்லலாம் தான், டைம் கம்மின்றனால ஐயா ராஜா அவர்களுக்கு என் கைகூப்பி வணக்கத்தை தெரிவித்து மீண்டும் மீண்டும் இது போன்ற நிகழ்வுகளை அமைத்து என்ன மாதிரியான மிலிட்ரிக்காரங்களை பேச வச்சு புதுவையிலிருந்து அதிகமான இளைஞர்களை குடியிலிருந்து விடுவிச்சு மிலிட்ரிக்கு போய் சர்வீஸ் பண்ணிட்டு அங்கேயும் சரக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.